Welcome my students, viewers and respectable people to my channel Right Students Universe. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டுவெல்த்து உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ஆறாவது லெசன் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆறாவது லெசனோட பேர் பரிணாமம், இங்கிலீஷில் எவல்யூஷன் சொல்லுவோம். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உயிரின தோற்றம் குறித்த சோதனை அணுகுமுறை, அதாவது யூரே மில்லர் சோதனை அணுகுமுறை. வாங்க உள்ள தலைப்பில் கூட போகலாம். ஸோ நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எதிர்பார்க்குற தலைப்பு உயிரின தோற்றம் குறித்த சோதனை அணுகுமுறை. உயிரின தோற்றம், உயிரினங்கள் எப்படி தோன்றி இருக்கும் என்பதை சோதனை வழியாக விளக்குதல். ஸோ இதில் வந்து மிக முக்கியமாக கருதப்பட்டவங்க ரெண்டு சயின்டிஸ்ட் இருக்கிறாங்க, யூரே அண்டு மில்லர். ஸோ இவங்க வந்து உயிரினங்கள் எப்படியெல்லாம் உருவாயிருக்கான வாய்ப்பு இருக்குது, தொன்மையான சுற்றுச்சூழலில் இருந்து எவ்வாறு உயிரினங்கள் தோன்றி இருக்கக்கூடும் என்பதை தன்னுடைய சோதனை அணுகுமுறை மூலமாக விளக்குறாங்க. ஸோ இந்த யூரே மில்லர் யூரே மில்லர் அவர்களுடைய சோதனை அணுகுமுறையின் வழியாக நம்மளுக்கு என்ன தெளிவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உயிரற்ற பொருட்களிலிருந்து உயிருள்ள பொருட்கள் தோன்றின என்பதை இவங்களுடைய கருத்து. உயிரற்ற பொருள் ஏ பயாட்டிக் ஃபேக்டர்லேருந்து பயாட்டிக் ஃபேக்டர் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது முதல்ல உயிரற்ற பொருளிலிருந்து கரிம மூலக்கூறுகள் வந்துச்சு, அந்த கரிம மூலக்கூறுலேருந்து உயிரினங்கள் தோன்றிச்சு அப்படிங்கிறதான். ஸோ இதன் இந்த கான்செப்டினுடைய இவங்களுடைய கருத்து. சரி வாங்க உள்ளே போகலாம். யூரே மில்லர் ஆகியோர் யூரே மற்றும் மில்லர் ஆகியோர் கரிம மூலக்கூறுகள் யூரே மற்றும் மில்லர் ஆகியோர் கரிம மூலக்கூறுகள் எவ்வாறு ஆர்கானிக் மூலக்கூறுகள் எவ்வாறு உருவாயிருக்கக்கூடும் என்றும், அந்த உருவான கரிம மூலக்கூறுகளிலிருந்து உயிரினங்கள் எவ்வாறு தோன்றியிருக்கக்கூடும் என்பதையும் புரிந்து கொள்வதற்கு வழி ஏற்படுத்தி தந்தனர், வழி ஏற்படுத்தி கொடுத்தனர். இப்போ இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்களுடைய சோதனையில், சரிங்களா, ஸோ இவர்களின் சோதனையில் வாயுக்களின் கலவையானது டங்ஸ்டனாலான மின்முனைகளிலிருந்து வெளியேறக்கூடிய மின்னேட்டத்தின் வழியாக சுற்றி வருமாறு அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ நம்ம படத்தை பாருங்க, அப்புறம் போய்க்கலாம். இப்போ நீங்கள் நான் வந்து இந்த நான் சொல்லக்கூடிய கருத்தினுடைய சுருக்கத்தை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு நடத்தக்கூடிய பகுதி ஈஸியாக இருக்குது. இதில் இது வந்து சிறிய குடுவை, சரிங்களா, இது வந்து சிறிய குடுவை, இது வந்து பெரிய குடுவை, சரிங்களா, இது வந்து சிறிய குடுவை, வந்து சிறிய குடுவை, ரெண்டு குடுவை எடுத்துட்டோம், சரிங்களா, பெரிய குடுவை சிறிய குடுவை, கூடவே ஒரு இன்னொரு ஃப்ளாஸ்க், சரி அது என்ன சொல்கிறது, கோனிக்கல் ஃப்ளாஸ்க்னு கூட எடுத்துக்கலாம். முக்கோண வடிவ ஒரு கூம்பு வடிவ குட்டி குடுவைன்னு எடுத்துட்டோம். நம்மளுக்கு மெயினாக ரெண்டு குடுவை, சிறிய குடுவை பெரிய குடுவை தான் முக்கியமாக தேவை. ரெண்டு குடுவை எடுத்துட்டோம். இந்த சிறிய குடுவையிலிருந்து ஒரு தொடர்ச்சி ஒரு பைப் வருது, ஒரு குழாய் வந்து பெரிய குடுவையோடு இணைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இப்போ கான்செப்டை பாருங்கள். இந்த சிறிய குடுவைக்கு உள்ள நீர் இருக்கிறது, சிறிய குடுவை நீர் இருக்கிறது. அந்த நீரானது கொதிக்க வைக்கப்படுகிறது. ஸோ அப்போ நீர் கொதிக்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய நீராவி அப்படியே மேல் நோக்கி பயணிக்கிறது. நீராவி என்னாச்சுங்க, அப்படியே மேல் நோக்கி வருது. ஸோ அந்த நீராவி அப்படியே மேல் நோக்கி மேல் நோக்கி வந்து அப்படியே நகர்ந்து குழாயில் நகர்ந்து என்னாச்சுங்க, ரெண்டாவது ஸோ இந்த பெரிய குடுவைக்குள்ளே நுழைகிறது. ஸோ கொதிநீரிலிருந்து வெளியேறிய நீராவி பெரிய குடுவைக்குள் நுழைகிறது. ஸோ பெரிய குடுவைக்குள்ள என்ன சிறப்புனா, ஏற்கனவே பெரிய குடுவைக்குள்ள ரெண்டு அம்சங்கள் இருக்குது. ஒன்று டங்ஸ்டன் மின்முனை, இன்னொன்று வாயுக்களின் கலவை, அம்மோனியா, மீத்தேன், ஹைட்ரஜன், இந்த மூன்றும் கலந்த வாயுக்கள் கலவை இருக்குது. இப்போ இந்த டங்ஸ்டனோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, டங்ஸ்டன் இலையோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா அது மின்னோட்டத்தை வெளியேற்றும். டங்ஸ்டன் இலையிலிருந்து மின்னோட்டம் வெளிப்படுகிறது. சரிங்களா? டங்ஸ்டன் இலையிலிருந்து மின்னோட்டம் வெளிப்படுகிறது. அந்த மின்னோட்டம், அந்த கரண்ட்டை, அந்த மின்னோட்டத்தை சுற்றித்தான் வாயுக்கள் கலவை சுற்றி சுற்றி வருது. மின்னோட்டத்தை சுற்றியே வாயுக்கள் கலவை சுற்றி வருகிறது. சரிங்களா? இப்போ ரெண்டு அம்சம் உள்ள இருக்குது, கூட நீராவி உள்ள கலக்குது. இப்போ மூணு அம்சம் ஆயிடுச்சு. நீராவி, வாயுக்களின் கலவை, கூடவே டங்ஸ்டன் எலக்ட்ரோட், மூணு அம்சங்கள் இருக்குது. இப்போ அதுக்குள்ள சுற்றி சுற்றி வருது. சரிங்களா? அப்புறம் குறிப்பிட்ட சூழ்நிலை கடக்கும்போது அந்த கொதித்து கொண்டு இருந்த நீராவி, சூடாக இருந்த நீராவி குளிர்விக்கப்படுகிறது. சரிங்களா? பின் என்னதுங்க, குளிர்விக்கப்படுகிறது. ஸோ அந்த குளிர்விக்கப்பட்ட நீராவியானது அப்படியே கடந்து வந்து இந்த யூ வடிவ குழாயில் சேகரமாகிறது. நீராவி என்ன ஆகுது, குளிர்விக்கப்பட்டு யூ வடிவ குழாயில் வந்து சேகரமாக இந்த கருப்பு கலர் நீராவி இதில். ரெண்டாவது அந்த நீராவியை நீரை வந்து நாம் வந்து ஒரு கூம்பு வடிவ குடுவையில் சேகரித்து ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த ஆராய்ச்சியின் விளைவினாக அந்த ஆராய்ச்சி பண்ண அந்த குளிரூட்டப்பட்ட அந்த நீராவி நீரில் கிளைசின், அலனின், இந்த மாதிரி ஆஸ்பெட்டிக் அமிலம், இந்த மாதிரி முக்கியமான அமினோ அமிலங்கள் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே புரதத்தினுடைய அடிப்படை அலகுகள். சரிங்களா? அதிலிருந்து உயிர் மூலக்கூறுகள் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ கான்செப்ட் புரிஞ்சுங்களா? நான் சொன்ன கருத்துக்கள் உண்மையானு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள். இப்போது சிறிய குடுவை, இந்த வெறும் நீர் மட்டும் இருந்துச்சு இல்லைங்களா, சற்று நீர் மட்டும் கொண்ட ஒரு குட்டி குடுவை இருந்துச்சு இல்லைங்களா. இங்கே பாருங்கள், சிறிய குடுவையில் நீர் உள்ளது. அந்த சிறிய குடுவையில் உள்ள நீர் தொடர்ச்சியாக கொதிக்க வைக்கப்படுகின்றன. ஸோ அவ்வாறு கொதிக்க வைக்கப்படுவதால் அதிலிருந்து நீராவி வெளியேறுகிறது. அந்த நீராவி பெரிய குடுவையில் உள்ள வாயுக்களின் கலவையில் அந்த வாயுக்கள் என்னென்ன கலந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மோனியா, மீத்தேன், ஹைட்ரஜன் மூணையும் சேர்த்து வாயுக்களின் கலவைம்போ. ஸோ அந்த வாயு கலவையோட அந்த நீராவி சிறிய குடுவையிலிருந்து வெளியேறிய நீராவி கலக்கிறது. பின்பு நீராவி குளிர்விக்கப்படுகிறது. சரிங்களா? நீராவி குளிர்விக்கப்பட்டு நீராக மாறுகிறது. பின் அந்த நீர் யூ வடிவ குழாய் வழியே செல்கிறது. சரிங்களா? தொடர்ந்து ஒரு வார காலம் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டு அதில் உள்ள திரவம் ஆய்வு செய்யப்படுகிறது. தொடர்ந்து ஒரு வாரம் இந்த ப-, இந்த ஆராய்ச்சி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த ஆராய்ச்சியின் வழியாக அந்த நீர் கிடைச்சிட்டே இருக்குது. ஸோ அந்த திரவத்தை, அந்த நீரை ஆய்வு செய்யும் போது கிளைசின் என்ற அமினோ அமிலம், அலனின் என்ற அமினோ அமிலம், பீட்டாலனின் என்ற அமினோ அமிலம், ஆஸ்பர்டிக் அமிலம் இந்த மாதிரியான அமினோ அமிலங்கள் ஏராளமாக கிடைத்தன, அவற்றில் காணப்பட்டன. ஸோ இவ்வாறு இதில் கேட்பாங்க, யூரே மில்லர் சோதனையில் கிடைத்த அமினோ அமிலங்களின் பெயர் எழுதுக. நினச்சதெல்லாம் எழுதாதீங்க, இந்த நாலு மட்டும்தான் எழுதணும். கிளைசின், அலனின், பீட்டாலனின், ஆஸ்பார்டிக் அமிலம், இந்த நாலு மட்டும்தான் எழுதணும். கூடுதல் எழுதுனீங்கன்னா அந்த வினாவிற்கான பொருத்தமான விடை கிடைக்காததுனால சரி எழுதுங்க. பொருள் என்ன பண்ண, இவ்வாறு யூரே மில்லர் சோதனை வழியாக உயிரின்றி உயிரில்லாத பொருளிலிருந்து உயிரின்றி உயிர் தோன்றல், உயிரில்லாத பொருளிலிருந்து உயிரினங்கள் தோன்றது தோன்றல் முறையில் அதிக அளவிலான பல்வகை கரிம மூலக்கூறுகள் இயற்கையில் எவ்வாறு உருவாயிருக்கக்கூடும், உயிரில்லாத பொருளிலிருந்து கரிம பொருட்கள் எவ்வாறு உருவாயிருக்கக்கூடும் என்பதை விளக்குகிறது. ஸோ இவர்களது சோதனையில் மீத்தேன் வாயு மட்டுமே கார்பனுக்கான மூலமாக இருந்ததாக கூறினார்கள். இவர்களது சோதனையில் மீத்தேன் வாயு தான் கார்பனை தரக்கூடிய முக்கிய வளமாக இருந்துச்சுங்கிறாங்க. சரிங்களா? பின்னர் மேற்கொள்ளப்பட்ட இது போன்ற சோதனைகளில் அனைத்து வகை அமினோ அமிலங்கள் மற்றும் ஹைட்ரஜன் காரங்கள் உருவானது கண்டறியப்பட்டது. ஸோ இவர்கள் சோதனை செஞ்சு அவருடைய கருத்து வெளியிட்டாங்க. இவர்களது கருத்தை அடிப்படையாக கொண்டு பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு இடங்களில் இந்த ஆராய்ச்சி தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தாங்க. அப்படி செய்யும்போது அனைத்து வகையான அமினோ அமிலங்கள் நிறைய இருக்கு இல்லைங்களா, அனைத்து வகையான அமினோ அமிலங்களும் கூடவே நைட்ரஜன் காரணங்கள், சரிங்களா? ஸோ நைட்ரஜன் காரணங்களும் கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதோட நம்மளுக்கு இந்த சாப்டர் முடிஞ்சது. இப்போ ஈஸியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த யூரே மில்லர் கான்செப்ட் அஞ்சு mark question. Thank you, keep வாட்சிங் வீடியோ ஸ்கிப் பண்ண. Thank you.